அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பெண் அடிமை எனும் தலைப்பில் ஒரு சில வார்த்தைகளை பேசலாம் என நினைக்கிறேன். ஒரு பெண் திருமணம் முடிந்தவுடன் தன் பிறந்த வீட்டு உறவுகளை விட்டுவிட்டு புகுந்த வீட்டிற்கு வருகிறாள். அவ்வாறு புகுந்த வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு நியாயமான சுதந்திரம் கிடைக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பல குடும்பங்களில் ஆண் ஆதிக்கம் மேலோங்கி இருப்பதால் பெண்கள் அடிமைத்தனத்துக்கு உள்ளாகிறார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை அடித்தால் கூட அந்த பெண்ணின் மீதுதான் தவறு உள்ளது என்று அந்த ஆணை சார்ந்த உறவுகள் பெண்ணின் மீது பழி சுமத்தும் நிலைதான் இன்றளவும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. பல குடும்பங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் போது கூட அந்த வீட்டை சார்ந்த பெண்களிடம் அந்த முடிவுகளை பற்றி கலந்தாலோசிப்பதே இல்லை. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் கொடுமைகளும் இன்றளவும் நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும்போது நாம் எவ்வாறு பெண்கள் மேன்மை அடைந்து விட்டோம், பெண்கள் வளர்ச்சி பெற்று விட்டோம் என்றெல்லாம் மகிழ்ச்சியோடு கூறிவிட முடியும்? ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள பெண்களை நீங்கள் மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் அவர்களை மகிழ்ச்சியாக பார்த்துக் கொண்டால் மட்டும்தான் உங்கள் குடும்பம் ஒரு நல்ல நிலைமைக்கு முன்னேற முடியும். ஒரு பெண் ஒரு துறையில் சாதிக்க வேண்டும் என்று விரும்பினால் அந்த எண்ணங்களுக்கு அடிமை விலங்கை மாட்டாதீர்கள். அவள் மீது வீண் பழிகளை சுமத்தி அவளை சாய்த்து விட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவளது திறமைகளுக்கும் முயற்சிகளுக்கும் இடையூறு செய்யாதீர்கள். நாம் ஒவ்வொருவரும் நம் வீட்டில் உள்ள ஆண் குழந்தைகளுக்கு பெண்களை மதிக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், பெண்களை பராமரிக்க வேண்டும், பெண்களை துன்புறுத்தக்கூடாது என்று சிறு வயதிலிருந்து கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அவ்வாறு நாம் சிறு வயதிலிருந்து கற்றுக் கொடுத்து வளர்த்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஏற்படும் அநீதிகளை நாம் களைய முடியும். நன்னடத்தை கூடிய ஒழுக்கத்தோடு நாம் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். பெண்களையும் பெண் குழந்தைகளையும் சிதைக்க நினைக்கும் வக்ரபுத்தி உள்ள ஆண்களுக்கு அரபு நாடுகளில் விதிக்கப்படும் கடுமையான தண்டனைகளை நம் நாட்டிலும் விதித்து அவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும். பெண்களையோ பெண் குழந்தைகளையோ தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் கூட வராத அளவிற்கு கடுமையான தண்டனைகளை விதித்தால் மட்டும்தான் இந்த குற்றங்களை நாம் வேரோடு களைய முடியும். களையும் எடுப்போம் நாங்கள், கணினியும் செய்வோம், நெல்லையும் விதைப்போம் நாங்கள், நேர்த்தியான ஆடையும் நெய்வோம், வயலுக்கு நீரும் இறைப்போம் நாங்கள், வானத்தில் விமானமும் ஓட்டுவோம், அடுப்பையும் ஊதுவோம் நாங்கள், படிப்பையும் ஓதுவோம், விறகையும் வெட்டுவோம் நாங்கள், வீணையும் வாசிப்போம். ஆம், பெண்களாகிய நாங்கள் விவசாயம் முதல் விண்வெளித்துறை வரை அனைத்து துறைகளிலும் பல சாதனைகளை செய்வோம். ஆனால் அந்த சாதனைகளை எல்லாம் செய்வதற்கு தடையாக இருக்கின்ற பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்க நீங்கள் முன்வர வேண்டும். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்று பாரதியார் சூளுரைத்த அந்த கவிதை வரிகளுக்கு ஏற்ப நம் தேசத்தில் உள்ள அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட்டு பெண் அடிமைத்தனத்தை ஒழிப்போம், பெண்களை மதிப்போம், பெண்களை பாதுகாப்போம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதாவுக்கு ஜெய் ஹிந்த்.